அந்த நாள் 34 வருஷத்துக்கு முன்னாடி கண்ணு மூடி உட்காந்தாலே எப்போ பரவசமா பேரானந்தமா இருந்ததோ அன்னைக்கே எனக்கு ஆசை வந்துருச்சு. எப்படியோ உலகம் முழுக்கமா இப்படி பண்ணிடணும்னு ஆசை வந்துருச்சு எனக்கு. புதுசா ஒன்று ஆசை வரல, சொல்லிடுங்க எல்லாருக்கும். உலகத்துல எங்கேயே போனாலும் ஈசா வாலண்டியர்னா இது ஒரு வித்தியாசமான ஆளு, ஆன்மீக வழியில் இருக்கிறவங்கன்னா இவர் வித்தியாசமானவங்க, இவர் கையில் எதே கொடுத்தாலும் நல்லபடியாக பண்ணுவாங்க, ஒரு தன்மை ஏற்பட்டிருக்குது. பட்டிருக்குதா இல்லையா தமிழ்நாட்டில்? சில பேருக்கு மட்டும்தான் வயிற்று வலி. எனக்கு ஓப்பனாகவே சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தர் பத்திரிக்கைக்காரர் கூட பேசுகிற, என்ன இப்படி போகுது, அர்த்தமே இல்லையே இதுக்குன்னு கேட்டால், என்ன சார் நீங்கள் ஏதோ சும்மா ஒரு சாமியார் மாதிரி எங்கே இருந்தால் நாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டோம், நீங்கள் எல்லாமே நல்லபடியாக பண்ணுறீங்க. நல்லபடியாக பண்ணுறதே பிரச்சனை ஆயிடுச்சு. இல்லை, இது ஈசா பற்றி இல்லை. இந்த தலைமுறை வெற்றிகரமாக நடக்கணும்னா விஞ்ஞான பூர்ணமான ஆன்மீகம் எல்லா மனிதருக்கு தொடணும். இது ரொம்ப ரொம்ப தேவையானது.